கணபதி மாட்டுப்பண்ணை நண்பருக்கு வணக்கங்க. நீங்கள் நம்ம ஷார்ட்ஸில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு Top Quality மூன்றாம் ஈத்து ராத்தி மாடோட விற்பனையை பற்றி பார்க்க போகிறோங்க. மாடு மூன்றாம் ஈத்து கன்று ஈனி இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. கிடேரி கன்று ஈனி இருக்குங்க. சாகிவால் கிடேரி கன்று. மாடு கறவைக்கு கால் அணைச்சி தாங்க பால் கறக்கணும். கால் அணைச்சிட்டா பொட்டாட்டம் கறவைக்கு நின்றுக்குங்க. மாடு தாய் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு டாப் குவாலிட்டியில் ஒரு பன்னெண்டு டு பதினாலு லிட்டர் கறவையில் ஒரு ராத்தி மாடு வேணும்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. தற்போதைக்கு பன்னெண்டு டு பதினாலு லிட்டரில் ஒரு ராத்தி மாடு கறவை திறனில் இந்த மாடு ஒன்று தாங்க இருக்குது. மாடு வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு பண்ணை நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். மாடு இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் இருக்குங்க. நீங்கள் மாடை நேரில் வந்து பார்த்து கூட செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். மாடு சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குது. கன்று ஈனி ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. இப்போயே ஒம்பது லிட்டர் கறவை திறன் இருக்குது. இது அதிகபட்சமாக பன்னெண்டு டு பதினாலு லிட்டர் கறவை திறன் வரைக்கும் கறக்கும். நல்ல டாப் குவாலிட்டியில் ஒரு ராத்தி மாடு வேணும், காலை கண்ணோடு இது கிடேரி கண்ணோட வேணும், காலை நினச்சி பால் கறக்கிற மாதிரி வேணும்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.